கூப்பிடுங்க.
இல்லை நாய் வேணுமா?
ஆமாம், இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த வண்டியவே பார்த்து பைரவர் குலைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாம்பு இருக்கும்னு சொல்லி டவுட்டில் கூப்பிட்ருக்காங்க. ஸோ இவர் தாங்க வண்டியை வந்து பார்த்துக்கிட்டு குலைச்சிக்கிட்டே இருந்திருக்காரு. என்னப்பா சரி, என்ன பார்த்தீங்களா?
எடுத்தாச்சா? இல்லை, இப்போ தான் வந்தார்.
ஆ ஆ சரி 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 சரி, வா வா வா, இங்கே வா.
மாட்டேங்கிறா வண்டியை செக்
பார்த்தியா? எப்போ பார்த்தாங்க? வா காமி, வா காமிங்க, வா இங்கே வா, பாரு.
இங்க வா. எங்க இருக்கு? அவர்கிட்ட சொன்னா தான் அவர் பாப்பாரு.
சொல்லியா?
அவர்கிட்ட சொல்லுமா.
சொல்லுங்க, எங்கே பார்த்தீங்க சொல்லுங்கள் செல்லப்பிள்ள.
எங்க அந்த அவர் தான் பாப்பாருடா.
ம் சொல்லு சொல்லு சொல்லு. சரி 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 சரி, நம்ம அப்புறம் விளாடுவோம், நீ சொல்லு முத எந்த இடத்துல
சரி சரி சரி,
இல்ல இல்ல, அவ இத
பார்த்த சொல்லு. ஆ ஆ சரி சரி சரி, இருங்க இருங்க, வண்டியை இது பண்ணிடுவோம், கவுத்து போட்டுருவோம், இருங்க.
சர்ரா சர்ரா சர்ரா.
இரா இரா, ஆ இரா இரா, ஆ ஆ சரியா, இரியா இரியா,
இதில் நோண்டுச்சு, அப்புறம் அடியில் அடியில்
இங்க வா.
பார்ப்போம் பார்ப்போம்.
நோண்டிக்கிட்டே.
இந்த அந்த அந்த வழி கேப்ல தான் பாக்குது அது.
அதான் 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 அதான்
இந்த இந்த
பார்க்கட்டும் பார்க்கட்டும் பார்க்கட்டும், இருங்க இருங்க, பார்க்கட்டும்
அது பார்க்கட்டும்.
ஏய் வாய் விடாத.
இல்லை, அதை பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
நான் வந்தேன். அதுக்குள்ளதான் மோப்ப முடியுது.
ம் ம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், இருங்க.
மண்டையெல்லாம் நீ உள்ள சொருகிக்கிட்டு எடுக்க முடியாம போயிருப்பது வாங்கிட்டு. ஆமா.
சின்ன உருவமாக இருக்கு, ஏன்டா?
ம் ம் யாரு?
இந்த கடிச்சு இழுக்கிற பாருங்க.
ம் அது எனக்கு தேவையில்லை இப்போதைக்கு, போ, நான் பிடிச்சிட்டு கொண்டு வரேன், போ போ, இப்போதைக்கு தேவையில்ல, போ.
ஆமா, தொல்லை பண்ணாத, வாங்க.
டிஸ்டர்ப் தான் பண்ணிகிட்டு இருக்க, போயா.
ஒரு மணி நேரம் ஒரு நேரமாக
என்ன பேர் சொன்னீங்க?
டெய்ஸி
நகலலை.
ஓடுறா, போடா
டெய்ஸி
போடா, வண்டி எது நீ எதுன்னு தெரிய மாட்டேங்கிற, போடா போடா முதல்ல.
அதை பார்க்காம
கா சரி, அப்போ அமைதியாக இருக்கியா?
இந்த பார்த்தீங்களா,
நான் வண்டியை செக் பண்ணுறேன், இங்கே பாரு. ஓய், அமைதியாக இருப்பியா? அமைதியாக இருப்பியா? அமைதியாக இரு, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன், சரியா? டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ம் சரி சரி, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை. ம்
அவங்கள தொட விட மாட்டுதே.
நல்ல வேலை அது அப்படியே அதுக்குள்ள இருந்து வெளியே வர தெரியாம செத்து நாரி போய்.
செத்து நாரி இருக்கும். இங்கிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது ஸ்கூட்டர் இன்னும் போகல வெளியே.
அதான் அதான் வெளியே போயிருக்கோம் எப்படினாலும். இல்லை இல்லை,
இல்லை இவ பயந்துக்கிட்டு.
திருப்பி அங்கிட்டு தான் வந்துருக்கு.
டெய்சிமா தள்ளுமா.
டெய்ஸி வாமா, பாப்பா குட்டி நல்லா புடிச்சு போடாத, வாங்க.
ஏய் வர வர மாட்டேன்ற.
பார்த்துட்டோம்டா, நீ எதிர்பார்த்த எதுவும் இல்லைடா,
ஐயா பிஸ்கட் பாக்கெட் வச்சிருக்கீங்க?
பாக்கெட் வச்சிருந்தீங்கன்னா போடுங்க உள்ள.
பிஸ்கட் இல்லை.
போடா.
வேற ஏதாவது பிரெட்டு கிரெட்டு?
இந்த முறுக்கு இருக்கு.
உள்ள விட்டு கதவை அடைச்சிடலாம்.
கொடுத்த காசுக்கு மேலே கூவுறடா போடா.
இந்த இந்த வாடா வாடா.
அவ பார்க்காம போக மாட்டா. அவ கண்ணில் பார்த்தா தான் போகும். அது அது வெளியே போனதுக்கப்புறம் தான் அது போகும், நம்மளை விடும்.
ஸோ பாருங்கள், பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி டவுட் போட்டோம்.
ஏய் ஏய் டைசிமா
இருடா இருடா இருடா, பார்த்தா அணில் குறுக்கு.
இங்கே வாமா.
பிள்ளை ஏதோ பயப்படாரா பாடா. ஆ பாருங்க,
அதானே
இந்த பிடிங்க.
அது அறிவிப்பில் அறிவிப்பில் அறிவிப்பில். ம் கரெக்டாக அந்த இடத்தையே சுரண்டிக்கிட்டு இருக்கான்
நல்ல வேலை, அதை காப்பாத்துறது தான் அது ஒரு வழி.
சரி, good girl good girl good girl.
தங்கப்பிள்ளை. அறிவிப்பில்.
இதை வச்சு அப்படி மேலே மெடிக்கல் பண்ண
பாப்பா குட்டி இருந்ததாடி, உள்ள இருக்காடி பாப்பா குட்டி போயிருச்சு.
குட்டியா அது?
குட்டியா நீ
ஆ அணில்.
ஆமா வாடி இங்க வா,
சரி போ, நான் இப்போ அவனை பிடிச்சிட்டு வரேன். உன்னை பார்த்தா பயப்படியா. போ போ,
வா போ வா, பார்த்தாச்சு
அணில தான் வா.
போங்க போங்க
வாங்க. அவளை ரெடி எடுப்போம் வா.
போங்க.
வாடி தங்க முடியாடி, பிஸ்கட் போடலாம் வாடி.
ஸோ பாருங்கள், இந்த டாக் வந்து டூ வீலரவே சுற்றி சுற்றி
பிஸ்கட் அம்மாவுக்கு சோறு போட போறேன்.
வா, வா சாப்பாடு போடு.
வந்துட்டு இந்த இடத்தவே மோப்பம் பிடிச்சி காமிச்சு கொடுத்துச்சு.
இந்த சிக்கன் தரேன் வா. இந்த சிக்கன் அப்பா வாங்கிட்டு வந்து
ஸோ பாம்பு இருக்கும் அப்படின்னு டவுட்டில் கூப்பிட்ருந்தாங்க. வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு அணில் இருக்குது.
பார்த்தாச்சு இல்ல, வா பார்த்துட்டு இல்ல நீ இல்லன்னு வாடி தங்கம் வா.
சரி போ போ,
இந்தா, இது சொன்னாடி கேட்காத குச்சி எடுத்து நீ.
ஏய் போடா போடா, டிஸ்டர்ப் பண்ணாரா போ, அவன்
போடா போடா.
அணில் குட்டின்னு தெரிஞ்சு போச்சு, அது அப்பாவி குட்டி.
பயந்துக்கிட்டு இருக்கேன். சரி போ போ
போ வா.
போடா, நியாயம் பண்ணுறானா.
ஐயோ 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 ஐயோ.